நம்ம ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை வச்சு சூப்பரான உதிரி உதிரியான ஒரு வெஜ் பிரியாணி வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய், பச்சை பட்டாணி இதெல்லாம் நான் கட் பண்ணி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான அளவு இஞ்சி பூண்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாத்தையும் சுத்தமாக எடுத்து வச்சுக்கிட்டு இப்போ 1 கப் அரிசி 24 கேரட் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட ஒரு 20 மினிட்ஸ் இதை நல்லா தண்ணி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து அது கூட பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு 3 வெங்காயம், 2 பச்சை மிளகாவை இது கூட நல்லா வதக்கிக்கிறேன். இந்த வெங்காயம் நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக ஆகட்டும். இப்போ கொஞ்சம் சோம்பு இது கூட சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். இப்போ ஒரு 3 to 4 தக்காளியை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ ஃப்ரெஷ்ஷான காய்கறிகளை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் இது கூட காலிஃப்ளவர் நூல்கோல் சேர்த்துக்கலாம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நூல்கோல் சேர்த்திங்கன்னா பிரியாணியோட ஃப்ளேவர் இன்னுமே அதிகமாக இருக்கும். இப்போ தேவையான அளவு புதினா ஆட் பண்ணி நல்லா வதக்கின பிறகு கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கோங்க. இப்போ 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வருது. கொதிச்சு வந்தோடனே அரிசியை கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ உதிரி உதிரியாக அதில் சேர்த்துக்கோங்க. நல்லா கலக்கி விடுங்க. சாதம் வந்து முக்கால் பதம் வெந்து வரட்டும். அரிசியும் தண்ணியும் ஒரே ஈக்குவலுக்கு வரணும். ஃப்ரெஷ்ஷான மல்லிதழையை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நான் சின்ன சோயாவை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை நல்லா புழிஞ்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா தண்ணி நல்லா வத்தி வந்துருச்சு. இப்போ ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வந்து தம் போட போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் லெமன் விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது மாதிரி வச்சுட்டு தம் போட்டுடலாம். ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே சிம்மில் தம் போட்டுருங்க. நல்லா உதிரி உதிரியான பிரியாணி ரெடி. தம் போட்ட பிறகு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு, உதிரி உதிரியாக இருக்குது. இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவும் சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.